வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, மதுரையில பிளாஸ்டிக் பேட் வியாபாரம் செய்து வந்த விஜயகாந்தருடைய தம்பி இன்னும் பூர்வீக வீட்டிலேயே குடித்தனம் செய்கிறாரா? இப்போது அவருடைய பூர்வீக வீட்டில் நடந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. அதுல விஜயகாந்த் அவங்களுடைய குடும்பம் தற்போதைய நிலை என்ன என்று ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு கேள்விகளும் எழுப்பியுள்ளது. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் சகோதரர்கள் மதுரையில் வசிப்பது தெரியும். ஆனால் அவர்கள் என்ன தொழில் செய்து வருகிறார் என்று விவரம் பலருக்கும் தெரிந்திருக்க வாய்ப்பே இல்லை. இப்போது அவங்களே குடும்பத்தை சேர்ந்தவங்க வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்காங்க. அதுல நிறைய சுவாரஸ்யமான தகவலை பத்தி சொல்லியிருக்காங்க. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ஸ் மூலமிக்கு நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு தெரிஞ்சுக்கலாம். விஜயகாந்துடன் பிறந்தவர்கள் ஆறு சகோதரர்கள், ஐந்து சகோதரிகள் என மொத்தம் பதினோரு பேர். விஜயகாந்தின் மூத்த அண்ணன் பெயர் நாகராஜ். அடுத்ததாக இரண்டாவது பிள்ளையாக விஜயராஜ் என்ற விஜயகாந்த் அவர்கள். இவருக்கு அடுத்தபடியாகத்தான் செல்வராஜ், ராம்ராஜ், பிருத்திவிராஜ், விஜயலட்சுமி, சித்ரா, திருமலாதேவி, சாந்தி என வரிசையாக பிறந்தாங்க. தற்போது செல்வராஜின் பால்ராஜும் மட்டுமே மதுரையில் வசித்து வராங்களாம். மற்ற சகோதரர் சகோதரிகள் எல்லாம் சென்னை, தேனி, ஒசூர் என வெவ்வேறு ஊர்களில் குடும்பத்துடன் வசித்து வராங்களாம். விஜயகாந்த் அவர்கள் தந்தை கட்டிய மதுரை மேலவாசி வீதியில் உள்ள ஆண்டாள் பவனம் இல்லத்தில் விஜயகாந்தின் தம்பிகளான செல்வராஜும் பால்ராஜும் தங்கள் குடும்பத்துடன் வசித்து வராங்களாம். இதில் செல்வராஜ் சிறிய குழந்தைகளுக்கு விளையாடும் பிளாஸ்டிக் பேட் பால்களை மொத்தமாக வடமாநில வியாபாரியிடம் வாங்கி மதுரையில் சப்ளை செய்து வியாபாரம் செய்து வருகிறார். அரசியலில் பிஸியாக ஆவதற்கு முன்னால் மதுரை செல்லும் போதெல்லாம் தனக்கு பூர்வீக வீட்டுக்கு சென்று தம்பி குடும்பத்திற்கு தேவையான உதவிகளை செய்து வருகிறார் விஜயகாந்த் அவர்கள். அரசியல் கட்சி ஆரம்பித்த சட்டமன்ற உறுப்பினர்கள், எதிர்க்கட்சி தலைவர் என்றதுக்கு பின்பு தான் மதுரையில் உள்ள தனது பூர்வீக வீட்டை செல்வதை குறைத்திருக்கிறார் விஜயகாந்த். ஆனாலும் தனது சகோதரர் சகோதரி குடும்பத்தினருக்கு தேவையான உதவிகளை அவர் செய்து வந்திருக்கிறார். இதனிடையே அண்ணன் எதற்கு தொந்தரவு செய்ய வேண்டும் என நினைத்து அவரது சகோதரர்கள் விஜயகாந்திடம் உதவி கேட்பதை ஒரு கட்டத்தில் நிறுத்தி கொண்டாங்களாம். அவருக்கு ஏற்ற தொழில்களை கவனித்து வராங்க. மதுரையில் மேலமாசி வீதியில் போக்குவரத்து நெரிசல் மிக்க பகுதியில் விஜயகாந்தின் பூர்வீக இல்லம் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது அவங்களுடைய அண்ணன் குறிப்பிட்ட வீடியோ தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.